தமிழ் மொழி குறித்து மேடையில் பேசும்போதே இளைஞர் ஒருவர் குலுங்கி குலுங்கி சிரித்ததால் Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் seeman கடுப்பாகியுள்ளார்.
தமிழகத்தினுடைய ஒரு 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 முதன்மையான ஒரு ஊர். என் கடத்தருவில் வர்ற எங்கேயாவது என் விளம்பர பலகையில் பாடுறாங்க வர வாக்கரோ, சிரிக்காத ஒரு தடவை சீரியஸாக பாரு, அண்ணன் சொல்றது இத்தனை நாள் ஆழமா பாரு, வாக்கரோ. அந்த பக்கத்தில் ஒரு தமிழ் எழுதியிருக்கலாம், அது படி படி வாக்கரோ. எழுத்து தமிழ், உச்சரிப்பு என்ன? தமிங்கிலம், that's all, Tanglish. உலகத்தின் மூத்த மொழியை, ஆதி மனிதன் பேசிய மொழியை, எல்லா மொழிகளின் தாய்மொழியை, உன்னரும் தமிழ் மொழியை உன் கண் முன்னே சிதைத்த அழித்த இடத்திலே திராவிடர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெல்வார்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? புரட்சி பாவலன் விடுத்த அறைகூவலுக்கேற்ப ஓடி வந்த என்னரும் எண்ணின முன்னோர்கள் தீந்தேகத்தை தீக்கு தின்ன கொடுத்தார்கள். நஞ்சுண்டு மாண்டார்கள். சிறைக்குள்ளே வதைபட்டு மிதிபட்டு செத்தார்கள். ஏன்? என்னரும் தாய்மொழி செத்து விடக்கூடாது என்பதற்காக. இந்தி திணிப்பால் என் அருமை தாய்மொழி இறந்து விடுமோ என்பதற்காக. அது எப்படிங்க இந்திய திணிச்சா மொழி இறந்துருமாங்க அப்படின்னு? இறந்துருச்சுல. மத்திய அரசு கொண்டு வருகிற எல்லா திட்டத்திற்கும் பெயர் இந்தியில தான் இருக்குது. அதை மாற்ற முடியுதா அவர்களால? இல்ல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.